Bharat Institute of Higher Education and Research.
இப்போ சீசிங் ராஜாவுக்கு பின்னாடியும் ஐம்பத்தெட்டு வழக்கு இல்லை நாற்பத்தெட்டு வழக்கு. இப்போ இந்த ஐம்பத்தி எட்டு வழக்கு நாற்பத்தி எட்டு வழக்கு அரசு புள்ளி விவரங்கள். ஆனால் அஞ்சு மடங்கு வழக்கு பதிவாகாமல் இருக்கும். இப்போ ஐம்பத்தெட்டுனா அஞ்சு மடங்குனா இரநூத்தி ஐம்பத்தெட்டு வழக்கு. சீசிங் ராஜா இல்லாமல் அந்த தாம்பரம் முடிச்சூர் பகுதியில் நிகழ்ச்சியும் நடத்தப்படக்கூடாது என்பது எழுதாத சட்டம். அவர் தான் தலைமை தாங்கணும், அவர் தான் சிறப்பு விருந்தினர். இல்லைன்னா அங்கே ரவுடிசம் குண்டாஸ் பயன்படுத்தப்படும். முப்பது பேருக்கு மூணு கோடி ரூபா மாதம், ஆறு மாதம் ஆறு மூணு பதினெட்டு இருபது கோடி ரூபாய் செலவு. இருபது கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஒரு பெரிய சக்தி. அவன் முழு நேரமாக மது போதையிலே இருப்பான், இல்லை விபச்சார விடுதியில் இருப்பான். அவனை சுற்றி இப்போ ஒரு பத்து பேர் கூட்டம் இருக்கும். அந்த பத்து பேர் கூட்டமும் அப்படி தான் இருப்பான். மூன்று மாத காலமாக சென்னை நகரம் கட்டுக்குள் இருக்கிறது. இந்த ஆறாயிரம் ஏ பிளஸ் ரவுடிகளை கட்டுக்குள் கொண்டு வருவதோ அல்லது இந்த வழக்குகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதோ மிகப்பெரிய நெருக்கடி. இதனுடைய விளைவு என்கவுண்டர் என்பது தவிர்க்கவே முடியாது. பல புகார்களுக்கு விடையளிக்க வேண்டிய பொறுப்பு கமிஷன் அருணுக்கு இருக்கு. சிபிஐக்கு போனால் சிபிஐயும் நீங்கள் அருணை விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு. செல்வ பெருந்தகை இதை தலையிட்டிருக்கலாம். ஏன்னா கோடிகள் கொட்டுகிற தொழிலில் வட சென்னையில் இப்போ செல்வம் தான் மாநில தலைவர், அதே போல் Armstrong ஒரு தலித் தலைவர்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha pandiyan அவர்கள். யா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
armstrong கொலை வழக்கு தொடர்ந்து மூணு என்கவுண்டர்கள் நடந்துருச்சு. அது அது கூட தொடர்பு படுத்தியும் தொடர்பு படுத்தாமலும் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. காக்காத்தோப்பு பாலாஜி வந்து armstrong கொலையில் தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இல்லை, இது வந்து சாதாரண ஒரு ஒரு ரவுடி செட்டை வந்து அடுக்கிற ஒரு விஷயம்தான். அதை தொடர்ந்து வந்து அருண் ஐபிஎஸ் பதவிக்கு வரப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் சொன்னார், ரவுடிகளுக்கு புரிந்த மொழியில் வந்து பேச ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னார். தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரா? இப்போது சீசிங் ராஜாவுடைய என்கவுண்டர் இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ சீசிங் ராஜா என்கவுண்டர் என்பது இந்த ரவுடிகள் பட்டியலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. காக்காத்தோப்பு பாலாஜி ரவுடிகள் வட்டாரத்தில் அவர் ஒரு ஓய்வு பெற்ற ரவுடி, ரிட்டையர்டு ரவுடி, களத்தில் இல்லை.
களத்தில் இல்லை.
ஆனாலும் அவர் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
ம்
காக்காத்தோப்பு பாலாஜி மீது ஐம்பத்தி எட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்குது.
ஐம்பத்தி ஒன்பது
ஐம்பத்தொம்போது. இப்போ ஐம்பத்தி ஒம்பது வழக்குகளை நீங்கள் காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனம். ஐம்பத்தி ஒரு வழக்குகளையும் சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கு நடத்தி ஐம்பத்தி எட்டு காவலர்கள் இதற்கு பணியில் அமர்த்தப்படுவார்கள். இப்போ அந்த என்கவுண்டர் மூலம் ஐம்பத்தி எட்டு காவலர்கள் வேறு பணியில் பயன்படுத்தப்படலாம். இதுதான் இந்த இந்த என்கவுண்டருக்கு பின்னால் உள்ள செய்தி. இப்போ சீசிங் ராஜாவுக்கு பின்னாடியும் ஐம்பத்தெட்டு வழக்கு இல்லை நாற்பத்தெட்டு வழக்கு. இப்போ இந்த ஐம்பத்தி எட்டு வழக்கு நாற்பத்தி எட்டு வழக்கு அரசு புள்ளி விவரங்கள். ஆனால் அஞ்சு மடங்கு வழக்கு பதிவாகாமல் இருக்கும்.
ம் அவங்களாம் வந்து வழக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க பயத்தின் காரணமாக
ஆ ஆமாம். அப்போ ஐம்பத்தெட்டுனா அஞ்சு மடங்குனா இரநூத்தி ஐம்பத்தெட்டு வழக்கு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பாதிக்கப்பட்டிருக்கு.
அப்போ இதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரணும்னா இந்த மிருகங்களை வேட்டையாடுவதை தவிர வேறு வழியில் சட்டத்தின் பிடியில் ஏதோ வழியில் தப்பிச்சுக்குவான். ஜனநாயகம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குகிறது. ஏன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஆல் ஆஃப் ஈக்குவல். அப்போது இந்த குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு பல வழிகளில் இவர்கள் தப்பிப்பதற்கான மார்க்கம் இருக்குது. இப்போ சீசிங் ராஜாவை ஏறக்குறைய மூன்று மாத காலமாக தேடியல் நான்கு ஐந்து தனிப்படை, ஐந்து தனிப்படை ஐந்து மாநிலத்தில் பல லட்சக்கணக்கான ரூபா செலவு. ஆனால் தாம்பரம் பகுதியில் சீசிங் ராஜா ஒரு நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த செய்தி பெரிய அளவில் போஸ்டாக்கப்படுகிறது. ஒன்று, அந்த நிகழ்ச்சியில் சீசிங் ராஜா பேர் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டால் அந்த குடும்பம் பாதிக்கப்படலாம். இல்லை பாதிக்கப்பட்ட குடும்பம் அவர் பெயரை நோட்டீஸில் ஒட்டியிருக்கலாம். இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. சீசிங் ராஜா இல்லாமல் அந்த தாம்பரம் முடிச்சூர் பகுதியில் எந்த நிகழ்ச்சியும் நடத்தப்படக்கூடாது என்பது எழுதாத சட்டம். அவர் தான் தலைமை தாங்கணும், அவர் தான் சிறப்பு விருந்தினர். இல்லைன்னா அங்கே ரவுடிசம் குண்டாஸ் பயன்படுத்தப்படும். இதற்கு முடிவு கட்டுவதற்கான முயற்சி தான் சீசிங் ராஜா என்கவுண்டர். இப்போ அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள் என்ன சொல்லுது? திருந்தி இருந்தார். ஆனால் வழக்கு இருக்குது, வழக்கு நிலுவையில் இருக்குது, புதிதாக பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருது.
ம்
இதெல்லாம் நீண்ட காலமாக உள்ள நடைமுறை. அப்போ இந்த நடைமுறையை ஒரு முற்று பெற வைக்கணும். அந்த ரவுடிகள்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய செய்திகள், நிறைய வெளி உலகத்துக்கு போய் சேராத பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து புகார் கொடுக்கணுன்னா அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கணும்னா சீசிங் ராஜா என்கவுண்டர் தவிர்க்கப்பட முடியாது. அதே போல தான் காக்கா தோப்பு பாலாஜி, ஒவ்வொருத்தர் மீதும் பல வழக்குகள் நிலுவையில் தேடப்படுகிற குற்றவாளிகள், கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிகள், இப்படி தொடர்ச்சியாக புகார் வந்த வண்ணம் இருக்குது. அப்போ காவல்துறை செயல்படுவது என்பது குற்றவாளிகளை நோக்கி நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்காகவே பாதி காவல் நிலையத்தில் பாதி கோர்ட்டு காவலர்களுக்கு நேரம் போதவில்லை. இப்படி ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இந்த ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகளை கட்டுக்குள் கொண்டு வருவதோ அல்லது இந்த வழக்குகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதோ காவல்துறையில் மிகப்பெரிய நெருக்கடி. காவல்துறையில் சுதந்திரமாக இயங்க முடியவில்லை. இதனுடைய விளைவு என்கவுண்டர் என்பது தவிர்க்கவே முடியாது. பல மனித உரிமை அமைப்புகள் பல்வேறு கண்டன குர குரல்களை எழுப்பியிருந்தாலும் கூட இப்போ இந்த என்கவுண்டர் என்பது மூன்று மாத காலமாக சென்னை நகரம் கட்டுக்குள் இருக்கிறது. எந்த கொலை முயற்சியும் இல்லை, எந்த கொலையும் இல்லை. இந்த ஆறாயிரத்தி ஐநூறு ஏ ப்ளஸ் ரவுடிகளுடைய செயல்பாடுகளும் வேற்று மாநிலங்களை நோக்கி நகர்ந்திருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஓஎம்ஆர், ஈசிஆர் இதுதான் ரியல் எஸ்டேட்டு ரவுடிகளுக்கான களம். இந்த களத்தில் அரசியல்வாதிகள், ரியல் எஸ்டேட் பில்டர்கள் இவர்கள் இவர்களுக்கு தான் இந்த ரவுடிகள் தேவைப்படுகிறார்கள். இப்போ மூன்று மாத காலமாக இவர்கள் தேவையில்லாமலே பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிலம் ஆக்கிரமிப்பு, கட்டடம் ஆக்கிரமிப்பு போன்ற செயல்கள் எல்லாம் சட்டப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இருந்தால் சட்டத்துக்கு புறம்பாக நடக்கும். ஆதலால் இது போன்ற செயல்கள் என்பது தவிர்க்கப்பட முடியாது என்று காவல்துறை வட்டாரத்தில் சொல்லப்படுவதற்கு நீங்கள் பல எடுத்துக்காட்டுகள், அந்த எடுத்துக்காட்டுகளில் உண்மை ஒரு சதவீதம் இருப்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும்.
இன்னொரு பக்கம் திருவெங்கடம் என்கவுண்டராக இருக்கட்டும், காக்காத்தோப்பு பாலாஜி அவர்களுடைய என்கவுண்டராக இருக்கட்டும், இப்போது சீசிங் ராஜாவுடைய என்கவுண்டராக இருக்கட்டும், இதனுடைய இணைப்பு புள்ளியாக கொண்டு போய் சேர்க்கிற இடம் வந்து armstrong அவர்களுடைய கொலை வழக்காக இருக்கு. எல்லோரும் பேசக்கூடியதும் அதே தான். காக்காத்தோப்பு பாலாஜி அவர்கள் இறந்தப்போ வந்து இன்னொரு நாகேந்திரன் கூட வந்து பழக்கப்பட்டதாகவும் அவருடைய சிஷியனாக காக்காத்தோப்பு பாலாஜி இருந்ததும் வந்து பிறகு வந்து armstrong கு நெருங்கி ஒரு உறவு இருந்தது இல்லை அப்படின்ற ஒரு பேச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வே திருவெங்கடத்துடைய என்கவுண்டர் நடக்கும் போது இவருக்கு முக்கிய காரணம் இருக்கு, அவரை வந்து வெளியில விட்டுட்டா நிறைய உண்மைகள் தெரிய வரும், அதனாலதான் முக்கியமா வந்து பொன்னை பாலுவே இருந்தாலும் கூட இவரை வந்து என்கவுண்டர் செஞ்சாங்கன்ற ஒரு விமர்சனத்தை வந்து போலீஸ் மேல வச்சாங்க. இப்போது சீசிங் ராஜா இறந்தப்பவும் கூட ஆற்காடு சுரேஷுடைய இறப்பின் அப்போது இவர் வந்து சவால் விட்டாரு, உன்னுடைய கொலைக்கு வந்து நான் வந்து பழிக்கு பழி வாங்குவேன், எனவே வந்து இவருக்கும் வந்து தொடர்பு இருக்கும், இந்த வழக்கிலையும் தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளியா இருந்தாரு, எனவே இணைக்கிற புள்ளி armstrong தான் இருக்கா. இது நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்வுகள் எல்லாம்?
armstrong ஐ பொறுத்தவரை அவருக்கு நிறைய எதிரிகள். இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, ஸ்கிராப்பு, இப்படி பல தொழில்களில் armstrong கு நிறைய எதிரிகள். அரசியல்வாதிகள் எதிரிகள், அதிகாரிகள் எதிரிகள், வழக்கறிஞர்கள் எதிரிகள், ரியல் எஸ்டேட் பில்டர்கள், இப்படி பல பேர் எதிரிகள். நீங்கள் அஸ்வத்தமன் கைது கூட, அஸ்வத்தமனும் அவங்க அப்பா ரவுடி நாகேந்திரன் ரெண்டு பேருமே armstrong கூட நேரடியாக மோதினார்கள்.
நாகேந்திரன் அவர்கள்.
ஏன்னா இவர்கள் தலையிட்டு வசூல் செய்கிற வே இடத்துல armstrong தலையிடுகிறார். armstrong தலையிட்டால் இவருடைய வருமானம் போச்சு. இதனால் என்னுடைய மகன் காங்கிரஸில் எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்காக அவன் பல கோடி வசூல் பண்ணுறான், பணம் பண்ணுறான், அவனுடைய அரசியல் எதிர்காலத்தை நீ கெடுக்காதேன்னு நாகேந்திரன் உள்ளிருந்த armstrong கை மிரட்டியிருக்கார். அப்போது பல பேருடைய அரசியல் எதிர்காலம் என்பது இந்த ரியல் எஸ்டேட்டில் தான் இருக்குது, இந்த பில்டர் பில்டர் கொடுக்குற பணத்தில் தான் இருக்குது, இந்த ஸ்கிராப் வியாபாரத்தில் வர்ற கோடிக்கணக்கான ரூபா பணம் தான் அரசியலை தீர்மானிக்குது. அப்போ இதில் யார் அரசியலை நடத்துவது, யார் இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரிகளிடம் பணம் வாங்குவது, இந்த போட்டி நாகேந்திரனுக்கு இருந்திருக்கு, அஸ்வத்தமனுக்கு இருந்திருக்கு, armstrong எது எதிர்முகாமில் கூட சம்பவம் செந்தில் சம்பவம் செந்தில் நண்பராக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த தகவல் இருந்திருக்கு. அப்போது armstrong கொலை வழக்கு முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் இதனுடைய உண்மை முகம் வெளியில் தெரிய வரும். என்கவுண்டரால் மட்டும் armstrong கொலை வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியாது. மாநில அரசாங்கம் கட்டுப்பாட்டிலிருந்து armstrong கொலை வழக்கு சிபிஐக்கு போக போகுது. சிபிஐ எடுத்து எடுத்து எடுத்துக்கொள்ள போகிறார்கள். ஏன் இது தேசிய அளவில் பிரச்சனையாக்கின மர்டர் இது.
மாயாவதி அவர்களும் வந்து பேசிட்டு போனாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு.
ஆமாம் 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 ஆமாம். அப்போது இன்னும் இதுவரை armstrong உடைய மனைவி வழக்கறிஞர் பொற்கொடி வழக்கின் போக்கை முழுமையாக நம்பவில்லை. ஆளுநரை ஆளுநரை பார்த்து பல செய்திகள் சொல்லுங்கிறாங்க. இதுக்கு நடுவில் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் ஜெய்சங்கர் செல்வ பெருந்தகையை விசாரிக்கணுங்கிறார். பதவி விலகினா தான் அவர் விசாரிக்க முடியும், பதவி இருக்கிற காரணத்தினால காவல்துறை நெருங்க மா நெருங்க முடியவில்லை, அவர் ஒரு புகார் சொல்கிறார். அப்போது பல புகார்களுக்கு விடையளிக்க வேண்டிய பொறுப்பு கமிஷன் அருணுக்கு இருக்குது. சிபிஐக்கு போனால் சிபிஐயும் நீங்கள் அருணை விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்படி நெருக்கடிகள், பல விமர்சனங்கள், இப்படி பல வகையான மனிதர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய வழக்கா இத்தனை ரவுடிகள் இதில் தலை இதுவரை இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல கட்சிகள் இருக்குது. இப்போ காங்கிரஸை சேர்ந்த அஸ்வத்தமன் கைதுக்கு பிறகு இந்த வழக்கின் போக்கை மாறுது. செல்வ பெருந்தகை இதை தலையிட்டிருக்கலாம். ஏன்னா கோடிகள் கொட்டுகிற தொழிலில் வட சென்னையில் இப்போ செல்வம் தான் மாநில தலைவர், அதே போல் armstrong கு ஒரு தலித் தலைவர். இந்த இரண்டு பேருக்குமான முரண்பாடு இருந்திருக்கு.
ம்.
அதே போல் அஸ்வத்தமனுடைய வளர்ச்சியை armstrong கெடுப்பதாக அவங்க அப்பா உள்ளதுன்னு நினைக்கிறார். இப்படி பல விஷயங்கள் இருந்திருக்கு. இந்த வழக்குக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ இருபத்தி எட்டு யாருன்னு தெரியல, இருபத்தி எட்டு பேர் ஒரு ஆறு மாத காலம் இவர் இவர்கள் ஒரு கண்காணிப்பு குழுவில் இருந்திருக்காங்க.
யார் தரப்புல இருந்து? ம்.
இல்லைன்னா armstrong ஐ மிக எளிதாகலாம் கொலை செய்துவிட முடியாது. இருபத்தி எட்டு பேர் நேரடியாக மறைமுகமாக முப்பது பேர் முப்பது பேர் நீங்கள் எப்படி பார்த்தாலும் மாதம் குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சம் ரூபா, முப்பது பேருக்கு மூணு கோடி ரூபா மாதம். ஆறு மாதம் ஆறு மூணா பதினெட்டு, இருபது கோடி ரூபா செலவு. இருபது கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஒரு பெரிய சக்தி யார்? ரவுடிகளை சில ஆயிரங்களெல்லாம் வருடக்கணக்காக கட்டுப்படுத்தி வச்சிருக்க முடியாது. அவன் முழு நேரமாக மது போதையிலே இருப்பான், இல்லை விபச்சார விடுதியில் இருப்பான். அவனை சுற்றி இப்போ ஒரு பத்து பேர் கூட்டம் இருக்கும். அந்த பத்து பேர் கூட்டமும் அப்படி தான் இருப்பான். அப்போது பத்து லட்சம் கொடுத்துட்டு அவன் பத்து நாள் கழிச்சு வந்து பத்து லட்சம் வேணும்னு நிற்பான். பணம் கொடுக்கலன்னா ரகசியம் வெளியே போயிடும், கொடுத்தா காப்பாற்றப்படும். அப்போது இவ்வளவு சென்சிட்டிவாக armstrong கொலையை திட்டமிடுகிற திட்டமிடுவதற்கு ஒரு பெரிய சக்தி இருந்தால்தான் அது சாத்தியம். சாதாரண நபரெல்லாம் இதை செய்திருக்க முடியாது, திட்டமிட முடியாது. ஏன்னா armstrong ஒரு சாதாரண நபர் அல்ல. அவர் எப்போ ஆயுதத்தோடு இருப்பார், துப்பாக்கி எப்போ வச்சுருப்பார், சுற்றி உறவினர்கள் எப்போ இருப்பான், நண்பர்கள் எப்போ இருப்பாங்க, காரில் எப்போ தனியாக வருவார், பல விஷய விஷயங்களை தொடர் தொடர் கண்காணிப்பு. இந்த கண்காணிப்புக்கு பல கோடி ரூபாய் செலவு. இப்படி பல கோடி ரூபாய் செலவு செய்ய செலவு செய்து பலனை அடைந்தவர்கள் யார்? பல கோடி செலவுனா பல ஆயிரம் கோடி வ வரவு இருந்திருக்கணும் ரியல் எஸ்டேட்டில். அப்போ அது யார்? இது அருணே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாரா, இல்லை சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு சிபிஐ இதை விசாரணைக்கு எடுத்து ஒரு முடிவு கொண்டு வருமா என்பது என்கவுண்டர் வழக்கு தொடர்கதை ஆகிற பொழுது பல விமர்சனங்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
இன்னொரு பக்கம் வந்து திருவெங்கடத்தை வந்து என்கவுண்டர் செய்தது வந்து காவலர் சரவணன் அவர்கள் அங்கே இருந்தார். காக்காத்தோப்பு பாலாஜி அவர்கள் என்கவுண்டர் செய்யும் போது அந்த சரவணன் என்கின்ற காவலர் இருந்தார். இது தற்செயலாக நடந்ததாக இல்லை அப்படின்ற ஒரு பேச்சு வந்திருக்கு. இது எப்படி நடந்தது?
இல்லை, அதாவது ஸ்பெஷல் டீம்னா அதை சரவணன் கட்டுப்பாட்டுக்கு வருது.
ம்.
சரவண தனிப்படையில் ஒரு குழுவுக்கு தலைமை தாங்கிறார். இப்போ யா எந்த குற்றவாளியை பிடிச்சா சரவண சரவணனுடைய கட்டுப்பாட்டுக்கு கொடுக்குறாங்க, சரவணனுடைய கட்டுப்பாட்டுக்கு கொடுக்குறாங்க. இங்கே காவல்துறை அனைத்து அதிகாரங்களையும் சரவணனுக்கு கொடுத்த பிறகு எப்போவுமே குற்றவாளிகள் கையை காலை கட்டி நீங்கள் தான் சு சுடுவது தான் வழக்கம். அதுக்கு பேர் தான் என்கவுண்டர். அது வெள்ளத்துறையாக இருந்தாலும் சரி, சரவணனாக இருந்தாலும் சரி, அயோத்திக்கு வீரமணிக்கு இதுதான், பங்குமாருக்கு இதுதான், புன்னை பாலு யா யாராக இருந்தாலும் காவல் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க முழுசாக கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்த பிறகு எங்கும் தப்பி ஓடை ஓட முடியாதபடி அவர்களை கட்டுப்படுத்தி தான் சுட்டுக்கொள்வது வழக்கம். அதுதான் சாத்தியம். அதை தாண்டி நீங்கள் முடியாது. அப்போது இதற்கு சரியானவர் சரவணன் சரவணனுக்கு அது முழு பொறுப்பு. வெள்ளத்துறை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வாங்க, அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதனால் இப்போ சரவணனை சென்னையில் ஒரு வெள்ளத்துறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர்கிட்ட அந்த வேலையை கொடுத்தால் அவர் கணக்கு கச்சிதமாக செய்வார். அந்த வகையில் போலீஸுக்கு அவர் தொடர்ந்து தேவைப்படுகிறார்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த வழக்கினுடைய சாரம் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு அரசியல் படுகொலை, ஆனால் இது திட்டமிட்டு ரவுடிகளுக்குள்ளேயே வந்து சுருக்க பார்த்துடுறாங்க. armstrong போன்ற ஒரு அரசியல் தலைவர் வந்து ரவுடிகளுக்குள்ள உண்டான பிரச்சனை மாதிரி திசை திருப்ப பார்க்குறாங்கன்னு armstrong உடைய ஆதரவாளர் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இருக்கலாம். நீங்கள் எதையுமே ஒரு அனுமானத்துக்குள் முடித்து விட முடியாது. ஆரம்பத்திலிருந்தே திருமாவளவன் சொல்வது அதுதான்.
ம்.
இவர்கள் ஆறு மணிக்கு கொலை செய்துவிட்டு எட்டு மணிக்கு சரண்டரா சரண்டர் செய்வது என்பது செயற்கையாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் எப்பவுமே ஒரு கொலை குற்றவாளி கொலையை செய்துவிட்டு தப்பி ஓடுவான். மூன்று நான்கு தனிப்படையை அமைச்சு தான் அவனை தேடி கண்டுபிடிப்பான். இவன் தயாராக இருந்ததை போல மணிக்கு கொலை பண்ணுறான், ஏழரை மணிக்கு போய் சரண்டர் ஆகிறான். அப்போது எங்கிருந்தோ உத்தரவு வருகிறது, நீ சரண்டர் ஆகிறாங்க, கேஸை பார்த்துக்கிறேன். அப்போது இது நூறு சதவீதம் அரசியல் கொலை தான். ரவுடிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த அது யார், அந்த அரசியல் காங்கிரஸை சேர்ந்தவனா இல்லை வேறு எந்த கட்சியை சார்ந்தவன் என்பதை காவல்துறை தான் அதை இறுதி வடிவம் கொடுக்கணும். அதனால் காவல்துறை இறுதி வடிவம் கொடுக்கப்படவில்லை என்றால் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்திலேயோ இந்த வழக்கு விசாரணையை சிபிஐயிடம் நீங்கள் கொடுக்கணும். கேட்பதற்கு இப்போ armstrong குடும்பம் தயாராக இருக்குது. அப்படி கேட்டு இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டால் அத்தனை விஷயங்களும் சிபிஐயால் முதலிலிருந்து விசாரிக்கப்படும். அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களை விசாரிக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது இதுக்கு ஒரு முடிவு, முழு வடிவம் கொடுக்கப்படும். அதுவரை மாநில காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் அந்த வழக்கு விசாரணை நகர்ந்து கொண்டிருக்கும். குற்றப்பத்திரிகை எப்போ தாக்கல் செய்யப்படுகிறதோ, நீங்கள் இவ்வளவு இருபத்தி ஒம்பது பேர் இந்த குற்றப்பத்திரிகை வழக்கு தாக்கல் செய்து இந்த வழக்கு நிற்காது. இருபத்தி ஒம்பது பேரும் ஏதோ ஒரு வகையில் அம்புகள் தான். எய்தவன் யார்? இதுதான் இப்போ அந்த வழக்கினுடைய முக்கிய குற்றவாளி. அதை காவல்துறை நெருங்க பயப்படுகிறதா, அஞ்சுகிறதா, இல்லை நெருங்க முடியலையா, இல்லை இனிமேல் நெருங்குவார்களா? பல விடைகள் இருக்குது. பல விடைகளுக்கு மர்ம முடிச்சுக்களை அவ அவிழ்க்கக்கூடியவர் நீங்கள் ஐபிஎஸ் அருண் தான். அவர் மீதும் நீங்கள் மிகப்பெரிய விமர்சனம் தொங்கிக் கொண்டே இருக்குது.
என்ன மாதிரியான விமர்சனங்கள்?
இப்போ அவர் இந்த சார்ஜீட்டில் நீதிமன்றத்தில் நிரூபிக்கல முடியலன்னா அத்தனை குற்றவாளிகள் வெளியே தப்பிச்சிருவான்.
ம்.
இப்படி தப்பி தப்பிவிட்டால் இத்தனை ஆண்டு காலம் இந்த ஐபிஎஸ் பதவி அனுபவம் என்பது பலன் இல்லாமல் போயிடும். சிபிஐ என்கொயரி கேட்பாங்க. மீண்டும் ஒன்றிலிருந்து சிபிஐ விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற பொழுது இந்த காவல்துறை விசாரணை காலாவதியாகிவிடும்.
இன்னொரு பக்கம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத மத்தியில் வந்து குறிப்பிட்டு சிலரை மட்டும் என்கவுண்டர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது இது இவர்கள் தான் முக்கிய குற்றவாளி, இவர்கள் உயிரோடு இருந்தால் இன்னும் கூட உண்மைகள் நிறைய தெரிய வந்துடும் அப்படின்றாங்க. முதலில் மாட்டி இருபத்தி ஐந்து பேரில் வந்து திருவெங்கடத்தை மட்டும் வந்து கொலை செய்ய வேண்டிய தேவை என்ன காவலருக்கு? இன்னொரு பக்கம் வந்து காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து கொலை செய்ய வேண்டிய தேவை என்ன, என்கவுண்டர் செய்ய வேண்டிய தேவை என்ன, சீசிங் ராஜாவை கொலை செய்ய வேண்டிய தேவை என்னன்னு அவங்களுடைய பின்புறத்தை அவங்க யாருன்னு வந்து பேச தொடங்கியிருக்காங்க. யார் இந்த சீசிங் ராஜா? இவர்களுக்கு முக்கியமா இத்தனை குற்றவாளிகள் இருக்க ஏன் குறிப்பிட்டு இந்த நபர்களை மட்டும் என்கவுண்டரில் வந்து தள்ள வேண்டிய கட்டாயம் என்ன?
இல்லை, இந்த நபர்கள் இந்த வழக்கின் போக்கை மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்கள்.
இந்த மூன்று நபர்களும் ம்
ஆ ஏன்னா இப்போ திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங்க ராஜா மூன்று பேருமே மற்ற ரவுடிகளை விட இவர்கள் இவர்களுடைய குற்ற பின்னணி மிக கடுமையாக இருக்கிறது. இப்போது சம்பவம் செந்தில் இன்னும் கிடைக்கல, தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சம்பவம் செந்திலை நெருங்கவே முடியல மூணு மாதமாக. அவர் எந்த எந்த வழக்குக்கும் ஒரு பத்து வருஷமாக கோர்ட்டுக்கே வரல, காவல் நிலையத்திலையும் பதிவாகவில்லை. அப்போ இது காவல்துறையின் பலவீனம் தானே.
ம்
அவ அவருடைய புது போட்டோவே இல்லை போலீஸில். பல ஆ அவர் எந்த கோர்ட்டுக்கும் வந்ததில்லை, எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்ததில்லை, எந்த புகைப்படம் அவர் எடுக்க முடியலைங்கிறது.
பழைய புகைப்படம் தான் இருக்கு.
அப்போ இப்படி ஒரு மர்ம நபர் இயங்கிக் கொண்டே இருக்கிறாருன்னா காவல்துறை உண்மையாகவே வெட்கப்படணும். நீங்கள் ஐபிஎஸ் அருணை வந்து நான் குறைத்து மதிப்பு மதிப்பிடலை, ஆனஸ்ட் ஆஃபீஸர். ஆனால் இதற்கு முன் முன்பு இருந்த ரத்தோர் போன்றவர்கள், ஏ கே விஸ்வநாத் இருந்திருக்காரு, சங்கர் ஜிவால் இருந்திருக்காரு, பல பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இவர்களெல்லாம் செய்யாத வேலையை அருண் செய்கிறார். அப்போது இந்த இந்த வழக்கில் உண்மைக்கு புறம்பான குற்றவாளிகளாக இவர்கள் பார்க்கப்பட்ட காரணத்தினால தான் இவர்கள் என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். இதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்
ஏன்னா நீதிமன்றத்திலிருந்து தப்ப வேண்டி இருக்குது. அப்போது நீதிமன்றம் கேட்கிற பொழுது நீதிமன்றத்திற்கான ஆவணங்களும் இந்த இவர்களை பற்றிய ஆவணங்களையும் திரட்டி கொண்டு தான் இவர்களை என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பதவிக்கு வரும்போது வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொன்ன வார்த்தை ரவுடிகள்ல ரவுடிகளின் மொழியில் வந்து புரிகிற மாதிரி பேசுவோம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்போது நடந்த இந்த மூன்று என்கவுண்டர்களை தொடர்ந்து இன்னும் வந்து இந்த மொழியில் பேசி கொண்டிருப்பார் அருண் அவர்கள்.
இல்லை, அது தொடரும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை. சார்ஜ் ஷீட் போடுகிற வரை எத்தனை பேர் இந்த வழக்கில் வர்றாங்கன்னு தெரியல. அது ஒரு ஐம்பதை தாண்டலாம், தாண்டாமலும் இருக்கலாம். அதுவரை பல குற்றவாளிகள் இந்த வழக்கின் போக்கை மாற்றுவதற்கு முயற்சி செய்த காரணத்தினால் என்கவுண்டர் செய்யப்படலாம். இப்படி பல விஷயங்களை சார்ஜ் ஷீட் போடுகிற வரை பொறுத்து பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.